வணக்கம். மேஷம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் ஏற்ற தாழ்வுகள் உங்களை சற்று அமைதியற்றதாக மாற்றும். எனவே நீங்கள் மன அமைதியை அடைய விரும்பினால் நீங்கள் நெருங்கிய நண்பர்களுடன் சிறிது நேரம் செலவிட வேண்டும். ராகு உங்கள் 12வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் பல ரகசிய ஆதாரங்கள் மற்றும் தொடர்புகள் மூலம் நல்ல பணம் சம்பாதிப்பீர்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டுச் செலவுகள் அதிகரிப்பது உங்களுக்கு சேமிப்பை கடினமாக்கும். எனவே உங்கள் கூடுதல் பணத்தை பாதுகாப்பான இடத்தில் வைத்து மோசமான சூழ்நிலைகளில் மட்டும் பயன்படுத்தினால் நல்லது. கடந்த சில ரகசியங்கள் அம்பலப்படுத்தப்பட்டதால் இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த ரகசியமும் வெளிப்படும் என்று காத்திருப்பதற்கு பதிலாக அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் தவறை நீங்களே ஒப்புக்கொள்வது உங்களுக்கு நல்லது. நம் கடின உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்பி விஷயங்கள் நடக்கும் வரை நாம் அடிக்கடி காத்திருக்கிறோம். இருப்பினும் இந்த வாரம் நீங்கள் இதைப் பற்றிச் செய்வதையோ அல்லது சிந்திப்பதையோ தவிர்க்க வேண்டும். சந்திரன் ராசியில் இருந்து 11வது வீட்டில் சனி அமர்ந்திருப்பதால் உங்கள் தொழிலில் வெற்றி பெற விரும்பினால் அதிர்ஷ்டத்தை நம்பாமல் வெளியே சென்று புதிய வாய்ப்புகளைத் தேடுங்கள். நீங்கள் ஏதேனும் நுழைவுத் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இந்த வாரம் நீங்கள் மிகவும் கவனமாக படிக்க வேண்டும். இது தவிர மாணவர்கள் தங்கள் உடல்நிலையை மேம்படுத்த தங்கள் படிப்புக்கு இடையில் சிறிது நேரம் ஒதுக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் இந்த நேரத்தில் சில சிறிய பருவகால நோய்களால் நீங்கள் தடைபடலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். ரிஷபம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த வாரம் மிகவும் நல்லது என்று சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்திற்கான உங்கள் அர்ப்பணிப்பு பல நோய்களிலிருந்து உங்களை விடுவிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் 5ஆம் வீட்டில் கேதுவின் சாணம் இருப்பதால் உங்கள் அன்றாட வழக்கத்தில் யோகா மற்றும் உடற்பயிற்சியை குறைக்க வேண்டாம். முடிந்தவரை பச்சை காய்கறிகளை உட்கொள்ளுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்கள் பணம் எங்கு செலவிடப்படுகிறது என்பதை கண்காணிக்க வேண்டும். இல்லையெனில் வரும் வாரத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே இந்த நேரத்தில் உங்கள் கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் உங்கள் சொந்த வசதிகளை விட உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளில் கவனம் செலுத்துவதே உங்கள் உண்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குடும்பத்தில் இதுவரை நீங்கள் அறியாத பல சூழ்நிலைகள் இதன் மூலம் மட்டுமே உங்களுக்கு தெரிய வரும். சனி உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையைச் செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்துவது நல்லது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரம் மாணவர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருப்பீர்கள் மற்றும் கல்வித்துறையில் மகத்தான செயல்களைச் செய்வீர்கள். இதற்காக உங்களுக்கு வலுவான விருப்பமும் மன உறுதியும் தேவைப்படும். இது கடினமான காலங்களில் கூட சிறப்பாக செயல்பட உங்களை ஊக்குவிக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. கடந்த வாரத்தில் அஜீரணம், மூட்டுவலி, தலைவலி போன்ற பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தியவர்கள் இந்த வாரம் ஆரோக்கியமான வாழ்வின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை மேம்படுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வார்கள். சந்திரனின் அடையாளத்துடன் 11வது வீட்டில் வியாழன் இருப்பதால் உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்கள் முயற்சிகளால் ஈர்க்கப்படுவார்கள். மேலும் அவர்களும் உங்களை ஊக்குவிக்கலாம். இந்த வாரம் திடீர் பெரிய லாபம் இருப்பதால் உங்கள் பணத்தை பெரிய முதலீட்டில் முதலீடு செய்வது குறித்து முடிவெடுக்கலாம். ஆனால் இப்போது அவசரமாக முதலீடு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். சாத்தியமான அனைத்து அபாயங்களையும் நீங்கள் மதிப்பிடவில்லை என்றால் எதிர்கால இழப்புகளின் அபாயத்தை நீங்கள் அதிகரிக்கலாம். இந்த வாரம் உங்களின் நகைச்சுவை தன்மையால் உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தின் சூழ்நிலையை வழக்கத்தை விட மகிழ்ச்சியாக மாற்றுவீர்கள். இதனுடன் உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் சிலரும் இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான மாலை உங்கள் வீட்டிற்கு வரலாம். தொழில் தொடர்பான முக்கியமான விஷயங்கள் அல்லது திட்டங்களை அனைவருடனும் பகிர்ந்து கொள்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் இதயபூர்வமான உணர்வுகளை யாரிடமாவது பகிர்ந்து கொண்டால் உங்கள் சொந்த திட்டங்கள் உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் படிக்கும் போது உங்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். எனவே சிறிது நேரம் ஒதுக்கி நடைபயிற்சி அல்லது சுற்றுலா செல்வதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது உங்களின் சிந்தனைத் திறனை வளர்ப்பது மட்டுமன்றி இதற்குப் பிறகு நீங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கடகம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் நீங்கள் அனுபவிக்க முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த நேரத்தில் இந்த ராசிக்காரர்களில் பெரும்பாலானவர்கள் இதை செயல்படுத்துவதன் மூலம் தங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்த முயற்சிப்பார்கள். உங்களின் 10ஆம் வீட்டில் தேவகுரு வியாழன் இருப்பதால் உங்கள் நிதி முடிவுகளில் முன்னேற்றம் இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துவதோடு முந்தைய இழப்புகளில் இருந்து மீளவும் உதவும். இதன் காரணமாக மீண்டும் ஒருமுறை விஷயங்கள் மீண்டும் பாதையில் திரும்புவது போல் தோன்றும்.
சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் கேது இருப்பதால் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்தவொரு சுப நிகழ்ச்சியும் இந்த வாரம் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினரிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி உங்கள் முழு குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியை தரும். உங்கள் எட்டாம் வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் இந்த ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல பலன்களைத் தரும். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீர்கள். மேலும் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைவதற்கான மகத்தான திசை, வலிமை மற்றும் திறனை வழங்குவதில் இந்த நேரம் வெற்றிகரமாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் புதிய விஷயங்களை கற்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இதற்கு இணையத்தின் உதவியையும் பெறலாம். இருப்பினும் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டாம், இல்லையெனில் உங்கள் நேரத்தை வீணடிக்கலாம். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். சிம்மம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. நிதி நிலைமை மற்றும் தொடர்புடைய பிரச்சனைகள் உங்கள் மன அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கலாம். ஏனெனில் பணியிடத்தில் வேலை அழுத்தம் மற்றும் வீட்டு வேறுபாடுகள் காரணமாக உங்கள் உணவுப் பழக்கத்தில் கவனம் செலுத்தாமல் போகலாம். இதன் காரணமாக உடல்நலம் மோசமடைவதோடு சில பலவீனங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிதி அம்சம் தொடர்பான அனைத்து வகையான சவால்களும் நீங்கும். சந்திரன் லக்கத்தில் இருந்து ஒன்பதாம் வீட்டில் வியாழன் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு செல்வம் பெறுவதற்கான பல அழகான வாய்ப்புகள் இருப்பதை வாராந்திர ஜாதகம் காட்டுகிறது. இவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலிருந்தும் உங்களை உயர்த்திக் கொள்ள முடியும். இந்த வாரம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் சாதாரண பலன்களைப் பெறலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் வீட்டிற்கு செல்லும் போது குடும்பத்தில் உள்ள இளைய உறுப்பினர்களுக்கு ஒரு பரிசு அல்லது ஏதாவது உணவுப் பொருளை எடுத்துக் கொள்ளலாம். இதன் காரணமாக அவர் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் மற்ற குடும்ப உறுப்பினர்களும் இதனால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த வாரம் வேலையில் உங்கள் எல்லா சாதனைகளையும் வேறு சில சக ஊழியர்கள் பாராட்டுவதை நீங்கள் காண்பீர்கள். எனவே நீங்கள் செய்த பணிக்கான பெருமையை வேறு யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்மறையான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்கள் இந்த வாரம் அதிர்ஷ்டத்தை விட தங்கள் கடின உழைப்பை நம்பியிருக்க வேண்டும். ஏனென்றால் அதிர்ஷ்டம் எப்போதும் உங்கள் பக்கத்தில் இருக்காது. ஆனால் நீங்கள் இறக்கும் வரை உங்கள் கல்வி உங்களிடம் இருக்கும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்கிறீர்கள். எனவே அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி நேரத்தை வீணடிப்பதைத் தவிர வேறு எதையும் செய்ய முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் கடந்த காலத்தை மறந்துவிட்டு இன்று முதல் உங்கள் கடின உழைப்பை முடுக்கிவிடுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.
வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் மற்றும் செயல்பாடுகளில் இந்த வாரம் நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எனவே உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உங்கள் கெட்ட பழக்கங்களை மேம்படுத்தவும், நன்றாக சாப்பிடும்போது காரமான உணவுகளிலிருந்து உங்களை விலக்கி வைக்கவும். சந்திரனின் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனி அமைவதால் இந்த வாரம் பலர் தங்கள் மனைவிக்காக பணம் செலவழிப்பதைக் காணலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அவர்களுடன் ஒரு அழகான பயணத்திற்குச் செல்லவும் திட்டமிடலாம். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் சம்பளத்தில் அதிகரிப்பைக் காண்பீர்கள். இந்த மகிழ்ச்சியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதை நீங்கள் காண்பீர்கள். சந்திரனின் முதல் வீட்டில் கேது இருப்பதால் அதிக பணம் செலவு செய்வது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். இந்த வாரம் உங்கள் எந்த முடிவையும் உங்கள் குடும்பத்தினரை நம்ப வைக்க நீங்கள் முற்றிலும் தவறியிருக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் அவர்களை உங்களுக்கு எதிராக திருப்புவது மட்டுமல்லாமல் உங்களுடைய இந்த முடிவை பற்றி அவர்களிடமிருந்து எந்த ஆதரவையும் பெற மாட்டீர்கள். இந்த வாரம் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவை பெற முடியாது. இதன் காரணமாக நீங்கள் ஒவ்வொரு பணியையும் முடிக்க முடியாது. மேலும் ஒவ்வொரு பொறுப்புகளையும் சிறப்பாகச் செய்ய முடியாது. இதன் காரணமாக உங்கள் தொழில் தடைபடலாம். இதனால் திடீர் மன உளைச்சல் அதிகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது. கடந்த காலத்தில் உங்கள் பாடங்களை புரிந்து கொள்வதில் சிக்கல் இருந்தால் இந்த வாரம் உங்கள் இலக்குகளை அடைய முன்பை விட கடினமாக உழைக்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வழியில் பல சவால்கள் வர வாய்ப்புள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் பொறுமையுடன் செய்தால் ஒவ்வொரு பிரச்சனையையும் சமாளித்து வெற்றி பெறலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். துலாம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. துலாம் ராசிக்காரர்களுக்கு வியாழன் ஏழாவது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான சொத்து என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்று செயல்படுத்துவீர்கள். சனி உங்கள் ஐந்தாம் வீட்டில் சந்திரன் லக்னத்தில் இருப்பதால் உங்கள் வீட்டிலும் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய எல்லா மன அழுத்தங்களையும் ஒதுக்கி வைத்து மக்களுடன் வெளிப்படையாக சிரிப்பீர்கள், கேலி செய்வீர்கள். முதலீட்டுக்கு இந்த வாரம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். ஆனால் நீங்கள் அனைத்து வகையான ஈர்ப்பவர்களிடமிருந்தும் மற்றும் எந்தவிதமான அபாயங்களிலிருந்தும் விலகி இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். எனவே தகுந்த ஆலோசனையுடன் உங்கள் முதலீடுகளைச் செய்து லாபம் ஈட்டும்போது வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையுங்கள். பெரும்பாலும் நீங்கள் மற்றவர்களின் விருப்பங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் திட்டங்களை உருவாக்குகிறீர்கள். ஆனால் இந்த வாரம் நீங்கள் அவ்வாறு செய்வது உங்களை மிகவும் தொந்தரவு செய்யலாம். எனவே இந்த வாரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை உங்கள் குடும்பத்தினர் தீர்மானிக்க வேண்டாம். அப்போதுதான் உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முடியும். உங்கள் தொழிலில் சிறப்பாகச் செயல்பட இந்த வாரம் நீங்கள் எல்லாவிதமான எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் விலகியிருக்க வேண்டும். இல்லையெனில் இந்த எதிர்மறை எண்ணங்கள் உங்களை தவறாக வழிநடத்தும் மற்றும் உங்கள் இலக்கிலிருந்து உங்களை திசை திருப்பலாம். இது எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற விரும்பினால் அவர்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டியது அவசியம். மறுபுறம், நீங்கள் உயர் கல்விக்குப் பிறகு ஒரு நல்ல வேலையை தேடுகிறீர்களானால் இந்த நேரத்தில் உங்கள் அறிவின் உதவியுடன் சிறந்த விருப்பங்களைப் பெறுவதில் மகத்தான வெற்றியைப் பெறுவதற்கான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். விருச்சிகம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. இந்த வாரம் கால் வலி, சுளுக்கு, மூட்டு வலி ஆகியவற்றில் இருந்து நிவாரணம் பெறுவீர்கள். குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வாரங்கள் சிறப்பாக இருக்கும். சந்திரனைப் பொறுத்தவரையில் தேவகுரு வியாழன் உங்கள் ஆறாவது வீட்டில் அமைவதால் இந்த வாரம் கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களின் சஞ்சாரம் மற்றவர்களின் பேச்சைக் கேட்டு முதலீடு செய்தால் நிதி இழப்பு கிட்டத்தட்ட உறுதி என்பதை காட்டுகிறது. எனவே மற்றவர்களின் ஆலோசனையின் பேரில் உங்கள் பணத்தை எங்கும் முதலீடு செய்வதை தவிர்த்து உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். உங்களின் நகைச்சுவை குணம் சமூகம் கூடும் இடங்களில் உங்கள் பிரபலத்தை அதிகரிக்கும். சனி நான்காம் வீட்டில் அமர்வதாலும் சந்திரன் சம்பந்தமாக உங்களின் 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதாலும் சமூகத்தில் உங்களின் மரியாதை அதிகரிப்பதோடு பல உயரதிகாரிகளின் கவனத்தையும் ஈர்ப்பதில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களின் எந்தவொரு கோளாறுகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெறுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் பணியிடத்தில் முன்பை விட கடினமாக உழைத்து உங்கள் இலக்குகளை அடைய முயற்சிப்பீர்கள். எந்தவொரு போட்டித் தேர்விலும் கலந்து கொண்டு அதில் வெற்றி பெற விரும்பும் உங்கள் ராசி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையின் பலத்தால் நிறைய வெற்றிகளைப் பெற முடியும். ஆனால் இதற்காக உங்கள் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை பிரியப்படுத்தவும் அவர்களுடன் உங்கள் உறவை மேம்படுத்தவும் உங்களுக்கு ஒரு சிறப்பு தேவை இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். வணக்கம். தனுசு ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. மன அமைதிக்கு மன அழுத்தத்திற்கான காரணங்களை தீர்க்கவும். ஏனெனில் இதன் மூலம் மட்டுமே உங்களை ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வைத்திருப்பதில் வெற்றி பெறுவீர்கள். சந்திரன் ராசியிலிருந்து மூன்றாவது வீட்டில் சனி அமைந்திருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு அதிக ஆற்றல் தேவைப்படும். இந்த வாரம் உங்கள் வருமானம் எவ்வளவு வேகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு வேகமாக அந்த பணம் உங்கள் கையை விட்டு நழுவுவது போல் தோன்றும். இருப்பினும் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை.
அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமான குடும்ப உறுப்பினர்களிடம் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் விளக்குவது கடினமாக இருப்பதை உணருவீர்கள். எனவே சிறிது நேரம் அமைதியாக இருப்பது நல்லது. அவர்களுக்கும் சிறிது நேரம் கொடுப்பது நல்லது. இந்த வாரம் உங்கள் மனம் உங்கள் வேலையை விட உங்கள் வசதிகளை நிறைவேற்றுவதில் அதிக கவனம் செலுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் இலக்கை நோக்கி மட்டுமே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தவும், உணர்ச்சிகரமான விஷயங்களை தவிர்க்கவும். இல்லையெனில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம். இந்த வாரம் மாணவர்களின் நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்களுடன் வாக்குவாதங்கள் வரலாம். இருப்பினும் அவர்கள் அத்தகைய சண்டைகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் மற்ற ஆசிரியர்கள் மற்றும் உங்கள் மற்ற வகுப்பு தோழர்கள் மத்தியில் உங்கள் இமேஜ் சேதமடையக்கூடும். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அவர்களின் உதவி மற்றும் ஒத்துழைப்பை நீங்கள் இழக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மகரம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. இந்த வாரம் நீங்கள் அதிக வேலை மற்றும் பொறுப்புகளால் சுமையாக இருப்பீர்கள். ஆனால் சிறந்த ஆரோக்கியத்திற்காக அதிக வேலை செய்வதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் நீங்கள் மன அழுத்தத்தை மட்டுமல்ல, சோர்வாகவும் உணர்வீர்கள். உங்கள் இரண்டாவது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரத்தின் ஆரம்பம் நிதி சிக்கல்களில் உங்களுக்கு நன்றாக இருக்கலாம். ஆனால் வார இறுதியில் உங்கள் பணம் சில காரணங்களால் செலவிடப்படலாம். இதனால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பணத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை சரியான உத்தியின்படி செலவிடுங்கள். குடும்பத்தில் உள்ள எவரேனும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனையால் சிரமப்பட்டால் இந்த வாரம் அவர்களின் சிகிச்சையில் தகுந்த மாற்றங்களைச் செய்வது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவியாக இருக்கும். இது குடும்ப சூழ்நிலையில் இனிமையை கொண்டு வரும். மேலும் வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் அவர்களை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லும்படி உங்களை கோரலாம். கூட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த வாரம் நல்ல லாபம் கிடைக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் தொழில்நுட்ப மற்றும் சமூக வலைப்பின்னல் உங்கள் வணிகத்தை விரிவுபடுத்துவதற்கும் பரப்புவதற்கும் உங்களுக்கு நிறைய உதவும். இதுவரை தேர்வில் மிகவும் அலட்சியமாக இருந்த மாணவர்களுக்கு இந்த வாரம் அவர்களுக்கு ஒரு தேர்வாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த நேரத்தில் தேர்வுகளின் அழுத்தத்துடன் நீங்கள் இதுவரை புறக்கணித்த அனைத்து பாடங்களையும் படித்து எதிர்காலத்திற்கு ஒத்திவைக்கும் மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். இருப்பினும் மற்ற மாணவர்களுக்கு இந்த நேரம் சாதாரணமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கும்பம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. சந்திரன் ராசியில் இருந்து ராகு இரண்டாவது வீட்டில் அமைவதால் இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் மோசமான ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படுவதன் மூலம் மன அழுத்தத்திலிருந்து விடுபடலாம்.
அத்தகைய சூழ்நிலையில் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க முடிந்தவரை அவர்களை கவனித்து அவர்களுடன் தொடர்ந்து யோகா பயிற்சி செய்யுங்கள். உங்கள் நிதி வாழ்க்கையில் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகள் காரணமாக இந்த வாரம் உங்கள் மனைவி அல்லது காதலருடன் உங்களுக்கு பெரிய தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்காக நீங்கள் பணத்தைப் பற்றி மிகவும் உதவியற்றவராக உணரலாம். மேலும் உங்கள் வீண் செலவுகள் குறித்து உங்கள் பங்குதாரரின் விரிவுரையையும் நீங்கள் கேட்க வேண்டியிருக்கும். இந்த வாரம் குடும்ப உறுப்பினர்கள் உங்களின் தாராளமான நடத்தையை பயன்படுத்திக் கொள்வதை உணர்வீர்கள். இதனால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கிறீர்கள். ஆனால் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் உங்கள் இயல்பில் சில மாற்றங்களைக் கொண்டு வரவும் வேண்டிய அவசியம் உள்ளது. எனவே இதை ஆரம்பத்திலிருந்தே மனதில் வைத்திருப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வாரம் வேலையில் உங்களுக்கு சிறப்பாகச் செல்வதாகத் தோன்றும். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தில் உங்கள் வெற்றிக்குக் காரணமான சிறு மக்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு நீங்களே முன் வந்து உங்கள் ஆசிகளை வழங்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் நேர்மறையான ஊக்கத்தைப் பெற இது அவர்களுக்கும் உங்களுக்கும் உதவும். உங்களது கல்வி ஜாதகம் உங்களுக்குத் தெரிந்தால் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். இந்த நேரத்தில் உங்கள் குடும்பத்தினரும் உங்களை உற்சாகப்படுத்துவதைக் காணலாம். மேலும் உங்கள் ஆசிரியர் அல்லது குருக்களில் ஒருவரிடமிருந்து ஒரு நல்ல புத்தகம் அல்லது அறிவுக்கான திறவுகோலை பரிசாகப் பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான வார ராசிபலன் ஜனவரி 15, 2024 முதல் ஜனவரி 21, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு அமைவதால் இந்த வாரம் உங்கள் பார்வையில் சாதகமாக இருப்பதால் உங்களைச் சுற்றி நிலவும் மூடுபனியை உங்கள் சொந்த முயற்சியால் அகற்ற வேண்டும். ஏனெனில் இந்த தூசியே உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலிருந்து வெளியே வந்து ஏதாவது நல்லது செய்ய வேண்டிய நேரம் இது. நீங்கள் வாடகை வீட்டில் வசிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்கள் வீட்டு உரிமையாளர் வீட்டை பழுது பார்ப்பதற்காக முன்பணம் அல்லது பணத்தை கேட்பதன் மூலம் உங்கள் நிதிநிலையை மோசமாக்கலாம். எனவே உங்கள் பணத்தை ஆரம்பத்தில் இருந்தே சேமிப்பதன் மூலம் ஒவ்வொரு நிதி நிலைமைக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் வேடிக்கையாக இருப்பீர்கள். இதனுடன் இந்த நேரத்தில் உங்களின் அபரிமிதமான ஆற்றலும் அளப்பரிய உற்சாகமும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் பல நேர்மறையான முடிவுகளைத் தருவதோடு வீட்டு மன அழுத்தத்திலிருந்து உங்களை விலக்கி வைப்பதற்கும் உதவியாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் பணியிடத்தில் ஏதேனும் ஒரு வேலையைச் செய்யும்போது ஏதேனும் தவறு அல்லது தவறு செய்தால் அதை ஏற்றுக்கொள்வது உங்கள் மகத்துவத்தைக் காட்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் அலுவலகத்தில் உங்கள் தவறை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். ஆனால் அதை மேம்படுத்த நீங்கள் விரைவான பகுப்பாய்வு வேண்டும். இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்கள் கல்வித்துறையில் இருந்து வந்த அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடுவார்கள்.
இதன் காரணமாக நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அத்தகைய சூழ்நிலையில் இந்த நேரத்தை பயன்படுத்தி உங்கள் படிப்பைத் தவிர உடல் செயல்பாடுகளுக்கும் சிறிது நேரம் ஒதுக்க முயற்சிக்கவும். நன்றி. வாழ்க வளமுடன்.